வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா பச்சை மயில் வாகனனே சிவபால சிவபாலசுப்பிரமணியனேவ வா எல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் பயம் இல்லையே பச்சை மயில் வாகனனே சிவபால வா இச்சையெல்லாம் உன் வைத்தேன் எல்லவும் பயமில்லையே கொஞ்ச மொழி ஆனாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன் சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்ரமணியனேவ இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எழளவும் பயமில்லையே மெல்லமது பள்ளந்தனிலே பாயும் தன்மை போல் உள்ளந்தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்த கள்ள கரைந்ததப்பா பச்சை மயில் வாகனனே வா இச் செயல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் பயம் இல்லையே நெஞ்சம் அதில் கோவில் அமைத்தேன் அதில் நேர்மையனும் தீபம் வைத்தேன் நீ செஞ்சிலம்பு கொஞ்சம் வேலா செய்வர் மயில் வீரா பச்சை மயில் பாகனே சிவபாலசுப்ரமணியனேவா இச்செயல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் பயம் இல்லையே படை வீடழகா எனக்கு ஆறுதலை தரும் தேவா நீ எருமையில் எறி வருவாய் எங்கும் நிறைந்தவனே பச்சைமயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனேவா இச்செயலஉ வைத்தேன் எல்லவும் பயமில்லையே அலைகடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே நீ அலையாமனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம் அலையாமனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம் பச்சை மயில் வாகனே சிவபாலசுப்ரமணியனேவ இச்சையெல்லாம் மேலே வைத்தேன் எழளவும் பயமில்லையே எழளவும் பயமில்லையே இல்லையே முருகனுக்கு அரோகரா நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா